39 நாடுகளுக்கான சுற்றுலா விசா கட்டணத்தை இரத்து செய்வதற்கான அமைச்சரவை தீர்மானம் மீள அமுல்படுத்தப்படும். சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை. தனிநபர்களுக்கு தற்காப்புக்காக வழங்கப்பட்டுள்ள அனைத்து துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்கள் அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 7க்கு முன் அவை ஒப்படைக்கப்பட வேண்டும் என பாதுகாப்பமைச்சு அறிவித்துள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் யானை சின்னத்தில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் நடத்திய கலந்துரையாடலின் போதே ஐக்கிய தேசிய கட்சி இத்தீர்மானத்தை எடுத்துள்ளது. லோக்கல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இந்தியாவிற்கு விஜயம் செய்யுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். இதற்கான அழைப்பிதழை இந்திய பிரதமர் சார்பில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வழங்கியுள்ளார். டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பு, பயிற்சி மற்றும் திறன் மேம்பாடு குறித்து இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் பிரதமர் ஹரிணி அமரசூரியவுடன் கலந்துரையாடினார்.